காயத்ரி, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேர்? வந்த உடனே வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க. என்ன எலுமிச்சம்பழம் இவ்வளோ இருக்குது?
நல்லா இப்போதான் பொறுக்கி வச்சேன்.
ஆ, என்ன துணியால் இவ்வளோ துவச்சி போட்டிருப்பியாட்டுக்கிறீங்க இங்கே அங்கே.
ம்
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
என்ன எதுக்குடி இப்படி பண்ணுறேன்னா அப்புறம் துவைக்காம அப்படியே இருந்து எத்தனை நாள் சேர்த்து வச்சுட்டே இருக்கிறது?
நேற்று பேக் பெயின் இருக்குதுன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு இத்தனை துணி துவைச்சிட்டு கிடக்குற? கம்முன்னு வாஷிங் மிஷினாவது வாங்கி தரணுங்களா?
ம் இருக்கிறது ரெண்டு பேர் துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி வைங்க.
ஆ
எல்லாத்துக்கும் மிஷின் வாங்கி போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா துணி துவைச்சிட்டோம்னா துணி சேராது.
ஆ ஆ ஆ
அதையெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஏன் துவைச்சு போட்டதுக்கு அப்புறம் மட்டும் வந்துட்டு எதுக்கு துவைச்ச அப்படின்ட்டு வருவீங்க ஏறிட்டு. இப்போ கா
ஆ கொஞ்சம் வேலையாக இருந்தால் அதனால பார்க்க முடியல.
என்ன வேலை உங்களுக்கு? இப்போ காலையில் போன ஆள் இந்நேரம் கழிச்சு வரீங்க.
ம் ஆ
ஆ எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வரீங்க?
அது முக்கியமான வேலையாக போனேன்.
என்ன முக்கியமான வேலை?
உனக்கு ஒரு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு போனேன்.
ஆ
ஆனால் அந்த காரியம் இன்றைக்கி நடக்கலை. நடக்கும்போது சொல்கிறேன்.
ம் எங்கேயாவது போய் தொலைஞ்சிட வேண்டியது. காலையில் எந்திரிச்சா போயிட்டு அப்புறம் வந்துட்டு எதுக்கு அதை செஞ்ச இதை செஞ்ச அப்படின்ட்டு வந்து பேச வேண்டியது.
தொலைஞ்சிட வேண்டியதா? ஆ ஆ ஆ காலையிலேருந்து உன்னை வீடியோவில் காட்டாதனால நேற்று எல்லாம் க வாட்ஸ்அப்பில் வந்து என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
என்ன காயத்ரி அக்கா காணோம், காலையிலேருந்து வீடியோ கா காணோம், நேற்று சண்டை போட்டீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்ட்டு.
என்னாச்சு? இதை நடந்துட்டு இருக்குது. காலையில் வீட்டில் இருந்து ஏதோ நம்ம பண்ணுறது எடுத்துட்டு இதை இவ இப்படி பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லி போட்டுருந்துருப்பீங்க.
ம்
நீங்கள் தான் வீட்லேயே ஆள் இல்லையே. எந்திரிச்சா ரெண்டு நாளாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ம்
ரெண்டு நாள் நீங்கள் பண்ணுறது ஒன்றும் சரியில்லை.
ம் ம்
சரியா பார்த்து இருந்துக்குங்க.
சரி, நான் பார்த்து இருந்துக்கிறேன். குட்டி தங்க மயில், தங்க மயிலி, செல்லக்குட்டி மயிலு, ஆச்சா தங்கக்குட்டி என்ன பண்ணுறீங்க? செல்லக்குட்டி என்ன பண்ணுறீங்க? தூக்குறானான்னு பார்ப்பாங்க, தூக்குனா தான் சிரிப்பேன். ம்
ம் உங்கள் அப்பா காலையிலேருந்து எங்கே போனார் நீயும் கேளு. அதுக்கு சின்ன காலையில நாலு உதவி.
சரி, நைட்டுக்கு என்ன சாப்பாடு? நம்ம போய் கடையில் ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
கடையிலலாம் ஒன்றும் வாங்க வேண்டாம், வீட்லேயே ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம்.
ஆ இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சிட்டீங்கன்னா நான் கம்முன்னு கடையில் போய் புரோட்டா வாங்கி தின்னுக்கிறேன்.
வந்துருவார் இவர் கடையில் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ வீட்டில் ஏதோ செஞ்சு சாப்பிட்டுக்கோ, என்னமோ பண்ணிக்கோ.
இப்போ காலையிலேருந்து சோறு திங்கிறதுக்கு அப்புறம் வீட்டுக்கா வந்தீங்க இல்லை நான் தான் சோறு தின்னு வந்து பார்த்தீங்களா?
ஆமாம், என்ன சோறாக்குனே?
நான் பாசி பருப்பு கடைஞ்சேன்.
ஆசி பருப்பா?
ஆமாம், நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தா வேலையும் ஆகாது, சோறும் ஆக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
பார்த்துக்கப்பா. ஆ ஆ இப்படியே பண்ணிட்டு இருங்க. இங்கே பாருங்க வாத்து குஞ்சுகள். Sick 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 sick. இங்கேயும் துணி பாதி ஊறிட்டு இருக்க மாட்டேங்குது.
அது தம்பி துணி டட்டாயில் போட்டு வச்சுருக்கேன்.
சாமி, இன்னும் ரெண்டு மூணு நாள் இத்தனை துணியாம்மா?
ஆமாம், அப்புறம் வெளியே எங்கே போனோம்னா சுடிதாரு, அப்புறம் சாயந்தரமான நைட்டி, உங்களுது பேண்ட்டு, அப்புறம் ஷார்ட்ஸு, இதெல்லாம் வராதா?
ம் ம் சரி சரி, அவ்வளோதான். நான் வேலை முடிஞ்சா? இப்போ நைட்டுக்கு என்ன அதே பாசி பருப்பு தின்னுட்டு படுத்துக்கிறியா எப்படி?
பாசி பருப்பே நான் தின்னுக்கிற சாப்பாடு மட்டும் வச்சா போதும்,
சாப்பாடு மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாமா?
சாப்பிட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸு, வாட்ஸ்அப்பில் கேட்டவங்களுக்கு, கமெண்டில் கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ. காலையில் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அதில் கூட வந்து கேட்டிருந்தீங்க காயத்ரி அக்காவும் தம்பி எங்கேன்ட்டு. இங்கே தான் இருக்காங்க. சண்டை இன்னும் சமாதானம் ஆகவில்லை. நான்
எங்கே போகிறது இவரை விட்டுட்டுங்க? இங்கே தான் இருப்பேன் நான்.
ம் ம்
இருக்கும் போதே இவர் ஆட்டத்தெல்லாம் கையில் பிடிக்க முடியல, இன்னும் போயிட்டோம்னா அவ்வளோதான்.
இனிமேல் சந்தோஷமான வீடியோ போட ட்ரை பண்ணுறேங்க. ஆனால் இந்த நாயை வச்சுட்டு போட முடியாதா இருக்குது.
நாய் நாய் வீசி.
<laughs>